Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வைகாசி மாதத்தில் thulaam ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் ஏதாவது உங்கள் கணவன் மனைவி இவர்களுக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி இப்போ நடந்த இந்த வைகாசி மாதத்தில் நடந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்குது thulaam ராசிக்காரர்களுக்கு. ஸோ வேலை இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான ஒரு நல்ல தீர்வை நீங்கள் பார்க்கலாம். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் இந்த வைகாசி மாதத்தில் அவர் ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்தில் புத பகவானும் அவர் கூடவே சேர்ந்திருக்கிறார். இந்த மே மாதம் 20ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில் கிரக நிலைகள் இருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் நமக்கு சில மன தடுமாற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. thulaam ராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதத்தில் ஏதாவது வேலையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நிறையவே லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த சூரியன் 8ஆம் இடத்தில், குரு பகவான் 9ஆம் இடத்தில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். வழக்குகள், விசாரணைகள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அதே போல் இந்த thulaam ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா லாபத்துக்குடைய சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு கொஞ்சம் ஒரு தடுமாற்றமான நிலை ஒரு முதல் 10 நாட்கள் இருக்கும். அதனால் இந்த வைகாசி மாதம் 15 தேதிக்கு மேலே நீங்கள் கடன் வாங்குறது உங்களுக்கு நல்லது. thulaam ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் திருமண யோகங்களும் கைகூடும். இந்த மாதம் இந்த வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானை வணங்குவது மற்றும் ரம்பா திருத்தியை இந்த வைகாசி மே மாதம் 29ஆம் தேதி ரம்பா திருத்தியை வருது. இந்த ரம்பா திருத்தியை அன்னைக்கு நீங்கள் அரிசி, பச்சரிசி ஏதாவது சிவன் கோவிலில் தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் 8ஆம் இடத்தில். அதே மாதிரி செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியத்தில் நீச்சமாக இருக்கிறார். காலசர்ப்ப தோஷமாக மே மாதம் 20ஆம் தேதியிலிருந்து இந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் எதுலேயுமே கவனமாக இருக்கிறது நல்லது. நம்ம வார்த்தைகளில் சில தவறுகள் ஏற்படலாம். இதனால் நமக்கு சில நண்பர்களிடத்தில் பகையாக இருக்கலாம். ராகு கேது பெயர்ச்சி சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளுடைய வேலை விஷயங்களில் வருவதற்கான ஒரு காரணமும் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் சில உடல் உபாதைகள் நமக்கு வரலாம். அதுலேயும் இரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கலாம். பிபி, சுகர் இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் கொஞ்சம் நிறையவே இருக்கும். இந்த வைகாசி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடும் மற்றும் துர்கை வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் 7ஆம் இடத்தில் வந்தது மிகப்பெரிய ஒரு நன்மையை தருவதாகவே அமைகிறது. நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இவர்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் திருமண யோகங்கள் வருவதற்கான ஒரு காரணமும் உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். ராகு பகவான் இவர்களுக்கு 3ஆம் இடத்திலையும் சனி பகவான் 4ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்வது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு இடம் வாங்குவது, விற்பது இது போன்ற விஷயங்களில் உங்களினுடைய தனிப்பட்ட தசா காலங்களை பார்த்து முடிவெடுப்பது சிறப்பு. இந்த ராகு பகவான் பாக்கியத்தில் இருப்பதனால் அமாவாசை அன்று அன்னதானங்களும் மற்றும் இந்த வைகாசி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த ரம்பா திருத்தியையில் நீங்கள் சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. மகர ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையும். ஒரு சிலருக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற காலமாகவே அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ளலாம். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்த கனவுகள் நிறைவேறும். சகோதர சகோதரிகளின் உடைய அன்பும் பாசமும் பெருகும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். புதிய வேலை தேடக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதமானது மகத்தான பல மாற்றங்களை கொண்டு வரும். எதிர்கொள்ளக்கூடிய இந்த வைகாசி மாதத்தில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கும் மற்றும் இடமாற்றங்கள் நீங்கள் நினைத்தது போல் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான ஒரு மாதமாகவே இருக்கும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சிவ வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். ராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றத்தை கொண்டு வரலாம்.
கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், பிள்ளைகளினுடைய திருமண தடை இது அனைத்தும் விலகும். குடும்பத்தில் சொந்த பந்தங்களுக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் நல்லபடியாக பேசி முடிவடையும். சனி பகவானின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் சிக்கல்கள் வந்தாலும் குருவின் பார்வையினால் இந்த சிக்கல்கள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் திருமண யோகங்கள் கைகூடும். இழந்த பதவிகள் மீண்டும் கிடைப்பது, உடல் ஆரோக்கியத்தில் சற்று கணவன் மனைவியிடையே இருந்து வந்த குறைபாடுகளும் உங்களுக்கு தீர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வணங்குவதால் இந்த தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். மேலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ரம்பா திருத்தியையில் சுக்கிர பகவானுக்கு பிரீத்தி செய்வது மிகவும் விசேஷம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, கொடுத்த கடனை திரும்ப பெறுவது, இது போன்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே நிறைவேறும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியத்தில் வெற்றியும் மற்றும் மனதளவில் இருந்த குழப்பங்கள் நீங்குவதும் இந்த மாதத்தில் பார்க்கலாம். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருப்பது இவர்களுக்கு பிள்ளைகளால் சில மனக்குறைகள் ஏற்படும். ராசியில் சுக்கிரன் மற்றும் சனியின் சஞ்சாரம் இருப்பது சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது இவர்களை தொந்தரவு பண்ணலாம். மீனராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சொத்து விவகாரங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது தீர்வதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி திதியில் குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்வது நல்லது. பௌர்ணமி அன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து அம்மன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு மனக்குறைகளை தீர்க்கும். இந்த மீனராசி அன்பர்கள் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ரம்பா திருத்தியை அன்று சுக்கிர பகவானுக்கு பிரீத்தி செய்வது சிறப்பு. thulaam ராசி முதல் மீன ராசி வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.